ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha வழங்கும் கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பு நிகழ்ச்சியான கண்ணனை பணிமனமே நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இந்த வருஷம் தாயார் பெருமாள் அனுகிரகத்தால ஒவ்வொரு நாளும் அந்த கண்ணனுடைய திரு அவதாரத்தை விதவிதமா அனுபவிச்சுட்டு வந்துருக்கோம். அந்த வகையில நீங்க எல்லாரும் இன்னைக்கு என்ன பார்க்க போறீள், கேட்க போறீள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, சுவாமி தேசிகன் அருளி செய்த ஸ்ரீ கோபால விம்சதி அப்படின்ற அந்த ஸ்லோகத்துல அவர் அந்த கண்ணனை எப்படியெல்லாம் அனுபவிச்சிருக்கார் அப்படின்றத தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். குழந்தை கண்ணனுடைய சேஷ்டிதங்கள்ல ஆரம்பிச்சு அவனுடைய புல்லாங்குழல், அவனுடைய அழகு, கோபிகைகளோட அவன் பண்ண ராசலீலை, திரௌபதிக்கு அவன் வஸ்திரம் கொடுத்து அனுகிரகம் பண்ணது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா நரேட் பண்ணியிருக்கா நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஸ்ரீமதி சந்திரவதனா அவர்கள். நம்மளுடைய மார்கழி உற்சவத்துல தாயார் ஸ்ரீஸ்துதியை பத்தி அற்புதமா வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தா. ஸ்ரீராமநவமி நிகழ்ச்சி ராகவனை போற்றுவோம்லையும் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்திலேருந்து ராமருடைய ஜனன கட்டத்தை ரொம்ப அழகா நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருந்தா. அதே மாதிரி இன்னைக்கும் சுவாமி தேசிகன் கண்ட கண்ணன் அப்படின்ற தலைப்புல ரொம்ப அழகா பேச போறா. நம்ம எல்லாரும் அவளோட சேர்ந்து இப்ப அதை கேட்டு ரசிக்கலாம்.
வேதாந்த லக்ஷ்மண முனீந்திர கிருபாதபோதம் தத்பாத யுக்ம சரசீரஹ பிருங்கராஜம் த்ரையந்த யுக்ம கிருதபூரி பரிஸ்ரமம் தம் ஸ்ரீரங்க லக்ஷ்மண முனிம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீவராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. Katha Viruksha நேயர்களுக்கு ஸ்ரீ ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு சுவாமி தேசிகன் சாதிச்ச கோபால விம்சதிங்கிற ஸ்லோகத்தை அனுபவிக்க போகிறோம். வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜன வல்லபம் ஜெயந்தி சம்பவம் தாம வைஜயந்தி விபூஷணம். பத்துடை அடியவர்களுக்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன்கிற திருவாய்மொழி பாசுரத்தில் நம்மாழ்வார் கண்ணனின் சௌலபிய குணத்தை அனுபவிச்சார். அதே மாதிரி சுவாமி தேசிகன் கண்ணன் வேணுகோபாலனா தன்னை சரணம் அடைஞ்சவாளோட ஒன்றாக கூடி விளையாடி தானும் மகிழ்ந்து அவர்களையும் மகிழ்வைக்கும் சௌலபியனா பிருந்தாவனத்தில் பண்ணின லீலைகளை கோபால விம்சதியில் அனுபவிக்கிறார். 20 ஸ்லோகத்தில் கண்ணனோட திரு அவதாரம், குழந்தை பருவம், யௌவன திருமேனி அழகு, யசோதா நந்தகோபாலனோட பண்ணிய பால லீலைகள், கோபியர்களோட பண்ணின ராசலீலையை சேவிச்சிருக்கார்.
வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவீஜன வல்லபம்னு ஆரம்பிக்கிற முதல் ஸ்லோகத்தில் அகில புவன ரக்ஷகனா வைஜந்தி மாலையை சாத்திண்டு சுவாமித்துவத்தை காண்பிச்சாலும் அதே சமயத்தில் சௌலபியமாக கோபவேஷம் போட்டுண்டு ஸ்ரீ ஜெயந்திங்கிற நன்னாளில் அவதரித்து வல்லவீஜன வல்லபனா இடைப்பெண்களோட சௌசீல்யமாக பழகிண்டு மாடு கன்றுகள் கிட்டையும் வாத்சல்யமாக இருக்கிற கோபாலனுக்கு மங்களாசாசனம் பண்ணுறார். குழந்தை பிறந்த உடனே கண்ணுச்சல் படக்கூடாதுன்னு வர்ண திரிகோண ருச்சிரே வர புண்டரிகேன்னு வர்ண எழுத்துக்கள் கொண்ட முக்கோண எந்திரத்தில் தாமர ஆசனத்தில் கண்ணனை உட்காத்தி வச்சா யசோதாவும் நந்தகோபனும். ஞான வடிவமான சங்க தன் கையில் வச்சுண்டு எழுத்துக்கள் வடிவில் இருக்கிற சரஸ்வதியை கட்டாட்சித்து எளிமையா இடைக்குல சக்கரவர்த்தியா அவதரித்தான் கண்ணன். இப்போ கண்ணனோட பால லீலைகளை அனுபவிக்கலாம். கோபால டிம்ப வபுஷமா இடைக்குழந்த வேஷத்துல இருந்த பரம்புமாம்சமான பரமபுருஷன் பூத்தனாங்கிற ராட்சசியின் உயிரை பாலோட சேர்த்து உறிஞ்சிடுறான். நவநீத நாட்டிய லீலையை அனுபவிக்கலாம். யசோதா வெண்ணெய் கடைஞ்சுட்டு இருக்கிறப்போ கண்ணன் வந்து வெண்ணெய் கேட்குறான். அவ தரமாட்டேங்கிறா. ரொம்ப கெஞ்சி பார்த்தான். அவ மாட்டவே மாட்டேன்னா. உடனே வெண்ணெய்க்காக நவநீத நாட்டியம் ஆடலான்னு பிளான் பண்ணிட்டான். ஆ குஞ்சி தைக்க சரணம்னு ஒரு திருவடியை மடக்கிண்டு இன்னும் ஒரு திருவடியை அசையாம வச்சுண்டு இரண்டு திருவடையும் மாற்றி மாற்றி கூத்தாடுறான் யசோதாவை சந்தோஷப்படுத்த. தயிர் கடையிற சத்தத்தை தாளமாக வச்சுட்டான். நாத்தஸ்ய நந்தபவனே நவநீத நாட்டியம்னு நாதனான கண்ணன் ஒரு உருண்டை வெண்ணெய்க்காக நவநீத நாட்டியம் ஆடி சௌசீல்ய குணத்தை வெளிப்படுத்தினான். தாமோதர லீலையை அனுபவிக்கலாம். இப்போ வெண்ணெய் திருடுற கண்ணன் மேல கோபம் கொண்டு அவனை உரலோட கட்ட கயிறை எடுக்கிறா யசோதா. ஆனால் அந்த கயிறால அவனோட வயத்தை உரலோட சேர்த்து கட்ட முடியல. எவ்வளோ கயிறு எடுத்தாலும் போறல. அவ படுற கஷ்டத்தை பார்த்து உடனே கண்ணன் அவன் வயத்தை உரலோட கட்டுன்னு காண்பிக்கிறான். அப்புறம்தான் அவளால் கட்ட முடிஞ்சுது. கட்டிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த உரலோட தவழ்ந்து போகிறான். அம்மா பார்க்கறாளான்னு திரும்பி திரும்பி பார்த்துண்டு போகிறான். அம்மா பார்க்கலன்னு நிம்மதியாக புன்னகை புரிஞ்சுண்டு போகிறான். அப்போ உரல் இரண்டு மரங்களுக்கு நடுவில் மாட்டின்னு எடுத்தோம். அதை பிடிச்சு இழுக்கிறான். அப்போ அந்த இரண்டு மரமும் சாஞ்சுடுறது. அதுலேருந்து நலகூபரன் மணிகிரீவன்கிற ரெண்டு யக்ஷர்களுக்கு சாபம் நீங்கி உடல் கிடைக்கிறது. அவன் பண்ற ஒவ்வொரு லீலையிலையும் ஒரு அர்த்தம் இருக்கும்.
நிகமாந்தர் அது நாப்பி மிருக்யமானம்னு வேதங்கள் எல்லாம் இப்பவும் தேடின்னு இருக்கு கண்ணனை. அப்படிப்பட்ட கண்ணனோட பால லீலைகளை இந்த யக்ஷர்கள் மரம் ரூபத்தில் அனுபவிச்சா. பெருமாள் கட்டாட்சம் இருந்தால் சாபமும் பாக்கியமா மாறிடும். யமுனா நதிக்கும் அவனோட லீலைகளை அனுபவிக்கிற பாக்கியத்தை கண்ணன் கொடுத்துருக்கான். மதுரா பாக்யம் அனன்ய போக்யம் ஈடேன்னு வடமதுரை பண்ணின தவத்தோட பலனா அவதரித்தான் கண்ணன் பிருந்தாவனத்துல. இப்ப ராசலீலையை அனுபவிக்கலாம். ஜெயதி லலித விருத்திம் சிக்ஷிதோ வல்லவீனாம்னு கண்ணன் இடைப்பெண்களோட ராசக்கீடை பண்றான். கண்ணன் குழல் ஊதுறான். கோபியர்கள் அந்த குழல் ஓசைக்கு ஏற்ற மாதிரி தங்கள் வளையல் குலுங்க கைகளால் தாளம் போடுறா. அப்போது வளைகள்லேருந்தும் ஓசை வருது. அந்த ஒலி அவர்கள் கைகளால் போடுற தாள ஒலியோடு கலந்து மிக இனிமையாக இருக்கு. இவர்கள் போடும் கைத்தாளங்கள் புல்லாங்குழலுக்கு அபிநய சாஸ்திரத்துல உள்ள லலிதம் என்ற அபிநய முறையை கற்றுக் கொடுக்கறதாம். அகில புவன ரக்ஷா கோபவேஷஸ்ய விஷ்ணோஹோ அதரமணி சுதாயாம் அம்சவான் வம்சநாளகன்னு எல்லா உலகங்களையும் காப்பாத்துறதுக்காக கோபால வடிவு கொண்ட எம்பெருமானோட பவழமணி போன்ற திருவதரத்தின் அமுதத்தில் பங்கு கொள்ளும் புல்லாங்குழலுக்கு பல்லாண்டு பாடுறார். கோதை நாச்சியார் சங்குக்கு பல்லாண்டு பாடின மாதிரி. வஸ்திர அபாரண லீலையை வர்ணிக்கும் போது சரணாகதர்கள் பிரதிகூலிய வர்ஜனம் பண்ணினா, அதாவது சாஸ்திரத்தை மீறி நடந்தா ஒரு சின்ன தண்டனையை பிராயச்சித்தமாக கொடுப்பான் பெருமான். ஆடை இல்லாமல் ஸ்நானம் பண்ணினதால அந்த சாஸ்திர மீறல் தப்புக்கு தண்டனையா தலைமேல இருக்கைய கூப்பி ஆடைகளை வாங்கிக்க சொன்னான். லீலா ஸ்மேரோ ஜெயதி லலிதாம் ஆஸ்தித குந்த சாக்காம்னு விளையாட்டா சிரிச்சுண்டு அழகா ஒரு குறுக்கத்தி மரக்கலையில ஏறி அமர்ந்துண்டு கோபியர்களை காப்பாத்தின கண்ணனுக்கு பல்லாண்டு பாடுறார். கோபாலனா கண்ணன் பண்ணிண்ட அலங்காரத்தை வர்ணிக்கிறார். காதுல தென்னை பாலைப்பூ சாத்திண்டு இருக்கானா, குழல் கட்டையில மயில் பீலி வச்சுண்டு இருக்கானா, அது போதாதுன்னு அதுக்கு மேல ஒரு செம்பருத்தி பூ சூடிண்டு இருக்கானா, காட்டுல இருக்கிற குன்றமணிகளை மாலையா கட்டி கழுத்துல ஆரமா சாத்திண்டு இருக்கானா. இப்படி விசித்திரமா அலங்காரம் பண்ணிண்டு கோபஸ்திரிகளை மயக்கிறானா. அப்படிப்பட்ட கண்ணனுக்கு பல்லாண்டு பாடுறார். அதே மாதிரி இன்னொரு சமயம் கண்ணன் விளையாட்டா வலது கையில ஊன்றுகோல் வச்சுட்டு இருந்தான், இடது கையை நப்பின்னை பிராட்டி மேல போட்டுண்டு இருந்தான்.
மேக ஷியாமோ ஜெயதி லலிதோ தத்த வேணுன்னு இடுப்பில் புல்லாங்குழலை சொருகிண்டு இருக்கிற நீலமேக ஷியாமன் கோபியர்களிடம் காதல் கொண்டு விளங்குகிறானா. அதே சமயத்தில் கோப கன்யா புஜங்கன்னு அவர்களை காப்பாற்றக்கூடிய புஜங்களையும் உடையவன். கருணையோட கண்ணன் பிருந்தாவனத்தில் அங்கும் இங்கும் திரியும் போது பக்தி யோகம் போல இல்லாமல் மோட்சத்திற்கு ஹேத்துவா என்னை சரணாகதி அடைன்னு எளிய சரணாகதி சாஸ்திரத்தை காட்டி தானே சித்த உபாயமாக இருக்கிற மாதிரி இருக்குங்கிறார். தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும்னு ஆரம்பிக்கிற பாசுரத்தில் பெரியாழ்வார் கண்ணின் அழகில் கோபியர்கள் மயங்கினதை வர்ணிச்ச மாதிரி சுவாமி தேசிகனும் பெருமானோட யௌவன அழகுல லயித்து இமை பொழுது கூட கண் கொட்டாம அனுபவிக்க ஏற்றதா வாலிப பருவத்தில் கண்ணன் இருக்கான். அவன் தலையில் இருக்கிற மயில் தோகை கண்ணை பறிக்கிறது. அவன் பண்ற லீலைகளோ இந்திரியங்களை மயக்கி பித்து பிடிக்க வைக்கிறது. அழகு வெள்ளம் பெருகும் ஜோதியா காட்சி தரான். கண்ணன் குறும்பனா இருந்தாலும் வஞ்சனையை கைவிட்டுட்டு அன்னக்கஸ்மிதனா கபடமற்ற புன்சிரிப்பு செய்யறப்போ கடைக்கண் பார்வையும் குளிர்ந்து விடுகிறது. அப்படிப்பட்ட நிமலன் நின்மலன் நீதிவானவனோட பார்வை நம்மளை காப்பாத்தட்டுங்கிறார். அழகிய மயில் தோகையை வச்சுண்டு இடை பெண்களின் முகமான தாமரையை மலர செய்யும் திவாகரனான வாலிப கண்ணன் தானே சிற்பியா வந்து தன் உள்ளத்துல சித்திரமா வரைஞ்சுட்டான்னு ஹிருதிமுக்த சிகண்ட மண்டனோ லிகித கேன மமைஷ ஷில்பினாங்கிற ஸ்லோகத்துல சேவிக்கிறார். குழலூதும் கண்ணனை தலைமேல கைகூப்பி வணங்குகிறேன் என்கிறார். நிறைவா அவரோட பிரார்த்தனை ஸ்லோகத்தை சேவிக்கலாம். அதராஹித சாரு வம்ச நாளாக மகுடாலம்பி மயூர பிஞ்சமாலாக ஹரிநீலசிலா விபங்க நீலாக பிரதிமா சந்து மம அந்திம பிரயாணேன்னு மரண காலத்தில் தன்னோட உள்ளத்தில் கண்ணபிரான் அவன் திருவாயில் அழகிய புல்லாங்குழலை வச்சுண்டு வேணுகோபாலனா காட்சி கொடுக்கணும். திருமேனி நீலமணி போல நீல நிறமாக இருக்கணும். அவன் தலையில் மயில் பீலி சாஞ்சு இருக்கணும். இப்படி பெருமாள் தன்முன் தோன்ற வேண்டும்னு பிரார்த்திக்கிறார். அவருடைய குலதனமான வரதன் காஞ்சியில் பிரம்மோற்சவத்தில் ஒரு நாள் வேணுகோபாலனா இந்த மாதிரி மயில் பீலியை சாட்சி வச்சுண்டு தரிசனம் கொடுப்பான். சுவாமி தேசிகனின் இந்த பிரார்த்தனைக்கு இணங்கி இப்படி இத்யனன்ய மனசா இதி விநிர்மிதாம்னு வேற ஒன்றிலும் மனம் நாடாமல் உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெத்தலை எல்லாம் கண்ணன்னு நம்மாழ்வார் சாதிச்ச மாதிரி சுவாமி தேசிகன் இயற்றிய இந்த கோபால விம்சதியை படித்தாலே வேணுகோபாலனா கோபிகைகளின் அன்புக்கு இலக்காய் நிற்கும் கண்ணன் காட்சி தருவான்னு பல ஸ்ருதி சாதித்து இருக்கார். பட்டி மேய்ந்தோர் காரேறு பலதேவர் கோர் கீழ்கன்றாங்கிற பாசுரத்தில் கண்ணனை பிருந்தாவனத்தில் கடைசியில் கண்டோம்னு கோதை நாச்சியார் சேவிச்ச மாதிரி சுவாமி தேசிகனும் பரஞ்சோதி பிருந்தாவனத்தில் உலவுகிறான் என்கிறார். சதா சர்வ காலமும் பிரபன்னர்களா ஸ்ரீ வேணுகோபாலன் திருவடியில் செலுத்தின மனசோடு இருக்கணும்னு சுவாமி தேசிகன் கிட்ட பிரார்த்திப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
Swami Desikan கண்ட கண்ணன் எங்கள் எல்லாராலையும் ரொம்ப அழகாக அந்த காட்சிகளை காண முடிஞ்சது. ரொம்ப தத்ரூபமாக எல்லாருக்கும் எளிமையாக புரிகிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக எங்கள் எல்லாருக்கும் இந்த ஸ்பீச்சை கொடுத்து இந்த நிகழ்ச்சியை இன்னும் சிறப்பு படுத்திட்டு ஸ்ரீமதி சந்திரவதனா அவர்கள் கதவிருக்ஷா சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றிகள், நமஸ்காரங்கள். உங்களுடைய குரல்களில் இந்த மாதிரி இன்னும் நிறைய ஸ்பீச் கேட்கறதுக்கு நாங்கள் எல்லாருமே காத்துட்டுருக்கோம். அந்த கண்ணனுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் உங்கள் கூட இருந்துகிட்டே இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், இன்னையுடைய நிகழ்ச்சியும் நீங்கள் எல்லாருமே நன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். பெருமாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நம்மளுக்கு வந்து அனுகிரகம் பண்ணிட்டு வரார். நாளைக்கும் நாளானிக்கும் Saturday Sunday it is going to be completely kids special. ரெண்டு நாளும் குழந்தைகளுடைய பெர்ஃபார்மன்ஸஸ் தான் நீங்கள் எல்லாருமே பார்க்க போகிறீர்கள். கண்டிப்பாக எல்லாரும் அதையும் பார்த்து ரசிங்கோ, என்ஜாய் பண்ணுங்கோ. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதமாக அழகழகாக அவளுடைய பெர்ஃபார்மன்ஸஸை கொடுத்துருக்கா. நாளைக்கு எல்லாரும் கண்டிப்பாக தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கோ. அதை நீங்கள் பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காமல் கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் கதவிருக்ஷாவின் கிருஷ்ண ஜெயந்தி உற்சவமான கண்ணனை பணிமனமே நிகழ்ச்சியில் நாளைக்கு உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.